ஏன் தான் அந்த பொன்மானுக்கு ஆசைப்பட்டேனோ?
பிச்சையிடுவாய் தாயே. நீடூழி வாழ்க. தனியாகவாயிருக்கிறாய்?
இல்லை முனிவரே, எனது கணவரும் கொழுந்தரும் இப்போது வந்து விடுவார்கள்.
இந்த சந்நியாசிக்கு பிச்சையிடுவாயா மகளே?
அவசியம் இடுகிறேன். தயவு செய்து முன்னே வாருங்கள், இதை ஏற்றுக்கொள்ளுங்கள்.
நான் முற்றும் துறந்த முனிவன். யாருடைய இல்லமாக இருந்தாலும் அதன் நிழல் என்மேல் படக்கூடாது. நீ இங்கு வந்து பிச்சையிடு.
என்னை மன்னித்து விடுங்கள் முனிவரே, என்னால் அங்கு வர இயலாது. நான் இந்த கோட்டை தாண்டி வர முடியாது.
இது அவமானம், பெருத்த அவமானம். நான் உன் அன்னதானத்தை நம்பி வரவில்லை. கொடுத்தால் இங்கு வந்து கொடு, இல்லை எனில் செல்கிறேன். ஆனால் ஒன்றை புரிந்து கொள், வாசல் தேடி வந்த முனிவனுக்கு அன்னதானம் அளிக்க மறுத்தால் அந்த இறைவன் கூட உன்னை மன்னிக்க மாட்டான். ஈஸ்வரா, இடுகிறேன் சாபம்.
சற்று பொறுங்கள் முனிவரே.
மங்களம் உண்டாகட்டும். ஈஸ்வரன் அருளால் இந்த உலகுக்கே ராணியாவாய்.
என்ன இதெல்லாம்? ஏமாற்றுக்காரனே!
இவ்வளவு அழகா? உன் அழகு கண்களை மயக்குகிறது.
கையவனே, என் கையை விட்டுவிடு, இல்லையேல் உன் உயிரை இழப்பாய்.
கோபத்திலும் உன் அழகு இன்னும் ஜொலிக்கிறது பெண்ணே சீதா.
யார் நீ? என் பெயரை எப்படி அறிவாய்?
நான் தான் ராவணன், இலங்கை வேந்தன் ராவணன், பத்து தலை ராவணன். சூர்பனகையின் மூக்கை அறுத்து அனுப்பினீர்களே, அந்த சூர்பனகையின் அண்ணன் நான். அதற்கு பழி தீர்க்கத்தான் வந்திருக்கிறேன். இனி நீ என் ராணியாக வாழப்போகிறாய். வா.
சுவாமி, லக்ஷ்மணா, என்னை காப்பாற்றுங்கள்!
கவலைப்படாதே அழகியே, உன்னை தகுந்த கௌரவத்துடன் வாழ வைக்கிறேன். உன்னை என் பட்டத்து ராணியாக்குகிறேன். வா.
போதும், நிறுத்தடா. நீ என்னை அபகரித்ததுடன் உன் மரணத்திற்கும் அழைப்பு விடுத்து விட்டாய். உனக்கு இனி அழிவு நிச்சயம்.
உளராமல் வா.
கொடியவன் ராவணன் சீதையை அபகரித்து தென் திசையில் பறந்து சென்றான்.